என் அன்பு சேனல் நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்திய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி 78, இலங்கையில் கவலை. இனி ராவணனிடம் போவோம். மகா கவிகளின் போக்கில் ஒரு தனி சிறப்பு உண்டு. தங்களுடைய கற்பனா சக்தியை செலுத்தி வெறுக்க வேண்டிய பாத்திரங்களையும் இயற்கை நியதிகளை புறக்கணிக்காமல் உணர்ச்சியுடன் சித்தரிப்பார்கள். குணங்களையும் சாமர்த்தியத்தையும் தாழ்த்திவிட்டு சித்தரிக்க மாட்டார்கள். மக்களின் மனப்பான்மையை சாத்வீக மார்க்கத்தில் செலுத்துவதே கவிகளின் கருத்து. இதற்காகவே தான் ராஜச தாமச குணங்கள் பொதிந்து கிடக்கும் சாதாரண மக்களுக்கு காவியம் படிக்கும்போது ராஜச தாமச பாத்திரங்களிடம் அனுதாபமே ஏற்படும். கீழ்த்தர மக்களை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. சாத்வீக பாத்திரங்களின் செயல்களை வெறும் கதையாகவும் பூஜை விஷயமாகவும் வைத்துவிட்டு ராட்சச தாமச பாத்திரங்களை தங்கள் உறவினர்களாகவே பாவித்து அனுதாபத்தோடும் அக்கறையோடும் படித்து அனுபவிப்பார்கள். மில்டன் என்ற ஆங்கில மகாகவி சுவர்க்கம் இழந்த கிறிஸ்துவ புராணத்தை ஒரு பெரும் காவியமாக பாடியிருக்கிறார். அந்த காவியத்தின் புகழ் உலகம் அளாவி பறந்தது. அதில் ஆண்டவனுடைய மானசபுத்திரனும் மக்களுக்கு புருஷகாரனுமான கடவுள் திருமகன் நித்திய சூரிகள் எல்லாரும் பாத்திரங்களாக வருகிறார்கள். கடவுளை முதன் முதலில் எதிர்த்து பாவத்தையும் மரணத்தையும் பிரபஞ்சத்தில் உற்பவம் செய்த சைத்தான் அந்த பெரும் காவியத்தில் முக்கியமான பாத்திரம். அந்த சைத்தானை மில்டன் அற்புத அழகுடன் சித்தரிப்பதாக ஆங்கில காவிய ரசிகர்கள் புகழ்வார்கள். அப்படியே உலக பிரசித்தரான நாடக கவிஞன் ஷேக்ஸ்பியரும் ஷைலாக் என்கிற லோபி அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து மக்கள் ரத்தத்தை உறிஞ்சும் பாத்திரத்தை மிக அழகாக சித்தரித்திருக்கிறார். பெரும் துர்க்குணங்களை வைத்து கற்பித்த பாத்திரங்களானாலும் கெட்ட குணங்களுடன் தைரியம், உறுதி, சாமர்த்தியம் இத்தகைய உயர்ந்த குணங்களையும் அழுக்குக்கு பின்னிருந்து மிளிரும்படி மனதை கவரும் வகையில் சேர்த்தே கவிகள் நமக்கு சித்தரித்து காட்டுவார்கள். பாமர மக்களாகிய நமக்கு அந்த பாத்திரங்களினின்றும் அடைய வேண்டிய அறிவு ரொம்பவும் இருக்கிறபடியால் நம்முடைய கவனத்தை இழுக்கும்படி அந்த பாத்திரங்களின் சித்திரத்தில் மிகுந்த ஒளி புகுத்தியே அமைப்பார்கள். வால்மீகி மகாகாவியத்தில் ராவண கும்பகர்ண சித்திரங்களில் இதை பார்க்கலாம். உணவு பண்டங்களில் கசப்பிலும் மிக ருசி உண்டல்லவா? அத்தகைய பண்டங்களை நன்றாக சமைப்பதே சாமர்த்தியம். அதை போலவே காவியத்திலும் ஹனுமான் லங்கையில் செய்த வீர செயல்களும் நாசகாரியங்களும் ராட்சச ராஜனுக்கு ஓரளவு வெட்கம் உண்டாக்கின. பயமும் ஏற்பட்டது. ஆனபடியால் சபை கூட்டி மந்திராலோசனை செய்தான். ஹனுமான் செய்த காரியங்களை பற்றி கொஞ்சம் அவமானப்பட்டு தலை குனிந்தே பேசினான். இதுவரையில் பகைவர் யாரும் நம்முடைய நகரத்துக்குள்ளே புகுந்து பார்த்ததில்லை. ராமனிடமிருந்து வந்த இந்த வானரன் இலங்கைக்குள் பிரவேசித்து சிறையில் இருக்கும் ஜானகியையும் பார்த்துவிட்டு போய்விட்டான். மாட மாளிகைகளை அழித்தான். சிறந்த வீரர்களை கொன்றான். நம்முடைய பிரஜைகளை பயத்தால் நடுங்கவும் செய்துவிட்டான். இந்த விஷயம் இத்துடன் நிற்காது. ஆகையால் மேல் நடத்த வேண்டிய காரியங்களை பற்றி நாம் ஆலோசிக்க வேண்டும்.
மங்களம். அரசனுடைய நன்மையை கோரும் மந்திரிகளுடன் ஆலோசித்தே எல்லா காரியங்களையும் அரசன் செய்ய வேண்டுமல்லவா? ஆதலால் இந்த சபையை கூட்டினேன். நமக்கு ராமன் பகைவனாகிவிட்டான். அவனை பற்றி என்ன செய்யலாம் என்பதை நன்றாக யோசிக்க வேண்டும். அரசன் தன் சாமர்த்தியம், தன் புத்தி இவற்றையே நம்பி காரியங்களை சாதித்து கொண்டு போவதை காட்டிலும் தன்னுடைய நன்மையில் பங்கும் பற்றும் கொண்ட புத்திமான்களுடன் யோசித்து காரியங்களை செய்வதே நன்மை தரும். மந்திரிகளுடைய யோசனையையும் இயற்கை விதிகளையும் புறக்கணித்துவிட்டு காரியங்களை செய்து கொண்டு போகும் அரசன் கெட்டு போவான். மந்திரிகளிலும் நீதி சாஸ்திரத்தை கவனித்து உறுதியான கொள்கைகளை அனுசரித்து தைரியமாக யோசனை சொல்லுகிறவர்கள் உத்தமமான மந்திரிகள் ஆவார்கள். தங்கள் புத்தியை நேர்வழியில் செலுத்தாமலும் உறுதியான முடிவுகளுக்கு வராமலும் இப்படியும் அப்படியும் பேசுவார்கள். அவர்கள் உதவாத மந்திரிகளாவார்கள். இப்போது நம்முன் நிற்கும் விஷயம் மிகவும் முக்கியமானது. ராமனும் பலவான், அவன் படையும் பலம் கொண்டது. இவர்கள் லங்கையை தாக்குவது நிச்சயம். சமுத்திரத்தை ஏதோ யுக்தி செய்து கடந்து வருவார்கள் என்பது நிச்சயம். அந்த அரண் ஒன்றையே நாம் நம்பி சும்மா இருந்தால் சரியாகாது. நம்முடைய நகரத்தையும் சேனையையும் எப்படி பலப்படுத்தி காப்பது என்பதையும் நம்முடைய சேமத்துக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் நன்றாக யோசனை செய்து சொல்லுவீர்களாக என்றான் ராட்சச மன்னன். அரசன் சொன்னதை கேட்ட சபையோர் அனைவரும் ஒரே அபிப்பிராயமாக பேச ஆரம்பித்தார்கள். மகாராஜா, நம்முடைய சேனாபலமும் ஆயுத பலமும் பிரபஞ்சத்தில் நிகரற்றதாக இருக்க தாங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எந்த பகைவனால் இந்த கோட்டையாவது தங்களுடைய சேனையையாவது எதிர்த்து வெற்றி பெற முடியும்? தங்களுடைய பலம் பகைவர்களுக்கு தெரியாதா? போகவதி நகரம் சென்று நாகராஜனை எதிர்த்து தாங்கள் வெற்றி பெறவில்லையா? மகாபலவானான குபேரனையும் அவனுடைய யக்ஷர்களையும் தாக்கி தோற்கடித்து புஷ்பக விமானத்தையும் தாங்கள் வெற்றியுடன் அடையவில்லையா? மயன் தங்களுக்கு பயந்து நட்பு செய்து கொண்டு தன் மகளையே தங்களுக்கு தந்து விவாகம் செய்து கொடுத்தான் அல்லவா? பாதாளத்தில் எத்தனையோ நகரங்களை தாங்கள் தாக்கி வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். காலகேயர்களோடு யுத்தம் செய்து வெற்றி பெற்றீர்கள். தங்களுடைய பல பராக்கிரமத்திற்கு எல்லையே இல்லை. வருணனுடைய புத்திரர்களையும் யமனையும் கூட அபயம் கேட்கச் செய்தீர்கள். இந்த ராமன் எம்மாத்திரம்? வீரன் இந்திரஜித் ஒருவன் போதாதா? இந்த ராமனையும் அவன் வானர சேனையையும் அழிக்க இந்திரனையே பிடித்து வந்த சிறையில் அடைத்து அடக்கி ஓடிப்போ என்று சொல்லி திருப்பி அனுப்பவில்லையா? இந்த ராமனும் அவனுடைய வானரர்களும் எம்மாத்திரம்? இந்திரஜித்தை அனுப்பி இந்த வானரர் சேனையை அழித்து விட்டு வரும்படி உத்தரவு கொடுத்தீர்களானால் காரியம் முடிந்தது. ஏன் கவலைப்படுகிறீர்கள்? இவ்வாறு சொல்லி தங்களுடைய அரசனை புகழ்ந்தார்கள். மகாசூரன் பெரிய கருத்த மேகம் போன்ற சேனாதிபதி பிரகஸ்தன் எழுந்தான்.
தேவ தானவ கந்தர்வர்களையெல்லாம் யுத்தம் செய்து அடக்கின மன்னனாகிய தாங்கள் இந்த அற்ப மனிதனை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? வானரம் ஒன்று வந்தபோது நாம் அஜாக்கிரதையாக இருந்து ஏமாந்தோம். நம்முடைய அஜாக்கிரதையை உபயோகித்துக் கொண்டு ஹனுமான் துஷ்டதனம் செய்தான். அது மறுபடியும் நடக்க விடுவோமா? இங்கே அவன் மறுபடியும் வந்தால் அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த வானர ஜாதியையே நிர்மூலம் செய்து விடுவேன். உத்தரவு கொடுங்கள். தாங்கள் செய்துவிட்ட ஒரு தவறின் பயனாக அபாயம் வந்துவிட்டது என்று கவலைப்பட வேண்டியதில்லை என்றான். அடுத்தாற்போல் துர்முகன் மிக கோபத்தோடு எழுந்தான். நம்மையெல்லாம் அவமதித்த அந்த வானரனை இனி நாம் விட முடியாது. நான் இந்த கணமே சென்று வானர சேனையை அடியோடு அழித்துவிட்டு திரும்பி வருகிறேன் என்று கர்ஜித்தான். வஜ்ர தம்ரஷ்டிரன் என்கிற சூரன் பயங்கரமான உலக்கையை எடுத்துக்கொண்டு நின்றான். இதோ இந்த உலக்கை பகைவர்களுடைய இரத்தமும் மாமிசமும் கழுவாமல் பூசி கிடக்கிறது. குரங்கை பற்றி நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ராமனும் லக்ஷ்மணனும் அல்லவா நம்முடைய பகைவர்கள்? அவர்களை நான் வதம் செய்து இந்த வானர சேனையையும் அழித்துவிட்டு திரும்புகிறேன். என்னை அனுப்புவீர்களாக. நான் ஓர் யோசனை சொல்கிறேன், கேட்பீர்களா? சில ராட்சச சூரர்களை மானிட வேஷம் தரித்து ராமனிடம் போகச் சொல்லுவோம். போய் பரதன் நம்மை உம்மிடம் அனுப்பினான், பெருஞ்சேனை பின்னால் வருகிறது என்று சொல்லி ஏமாற்றி அவனையும் அவனுடைய சேனையையும் அஜாக்கிரதையாக இருக்கச் செய்து ராட்சச சேனை ஆகாய மார்க்கமாகச் சென்றால் அவர்கள் அனைவரையும் அக்கறையிலேயே வதம் செய்துவிடலாம். இது என்னுடைய யோசனை என்றான் ஒரு வீரன். கும்பகர்ணனுடைய குமாரன் நிகும்பன் எழுந்து, நீங்கள் அனைவரும் இவ்விடமே அரசனுடன் இருங்கள். நான் போய் இந்த சத்ரு கூட்டத்தை கொன்றுவிட்டு திரும்பி வந்து உங்களுக்கு சமாச்சாரம் சொல்கிறேன் என்றான். இப்படி ஒருவர் பின் ஒருவராக எழுந்து ராவணனை திருப்தி செய்ய வீரமாக பேசினார்கள். எல்லோரும் கூட்டமாக எழுந்து ஆயுதங்களை தூக்கி கர்ஜித்தார்கள். எல்லோரையும் உட்காரச் சொல்லி ராவணனுடைய தம்பி விபீஷணன் எழுந்து கைகூப்பி பேசலானான். அண்ணா, இவர்கள் சொல்லும் யோசனைகள் காதுக்கு இனிமையாக இருந்தாலும் சரியானதல்ல. உமக்கு நன்மை தராது. நீதி சாஸ்திரத்துக்கு விரோதமாக ஒரு காரியம் செய்தால் அதனால் கஷ்டம் நேரிடும். சாமதேன பேத உபாயகங்களை பிரயோகிக்க முடியுமா என்று முதலில் பார்த்து அவை முடியாவிட்டால்தான் தண்டோபாயத்தை பகைவன் போரில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்லுவது போல் உடனே யுத்தம் ஆரம்பித்து விட்டால் லங்கை நாசமாகும், நாமும் அழிந்து போவோம். தர்மத்தையும் யோசிக்க வேண்டும். ராமனுடைய மனைவியை தாங்கள் எடுத்து வந்தது கொஞ்சமும் நியாயமாகாது. மகா பாவமான காரியம். அந்த பாவத்தை முதலில் துடைத்து தீர்த்து கொள்ள வேண்டும். ராமன் நமக்கு என்ன தீங்கு செய்தான்? தண்டகாரண்யத்தில் ராமனால் செய்யப்பட்ட காரியங்கள் எல்லாம் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் ரட்சித்து கொள்ளத்தானே நடந்தன. அவனை கொல்ல வந்தவர்கள் பேரில்தான் அவன் யுத்தம் செய்து அவர்களை கொன்றான். அவன் மனைவியை அபகரித்து வர இவை எப்படி காரணமாகும்? அவன் மேல் நமக்கு கோபம் இருந்தால் அவனை நாம் எதிர்த்து யுத்தம் செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவனும் அவன் தம்பியும் இல்லாத சமயம் பார்த்து சீதையை தூக்கி வந்தது பாவமாகும். நம் பேரில் குற்றம் இருக்க நாம் முதலில் தண்டோபாயம் கையாளுவது சரியல்ல.
ராமனுடைய பலத்தையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஹனுமானுடைய பலத்தையும் சாமர்த்தியத்தையும் கண்டோம். அவனை பற்றி அலட்சியமாக பேசுவதில் பயனில்லை. அவன் செயலைக் கண்டு யாரே அதிசயப்படாதிருப்பார்? நம்முடைய பலம் பெரியதாயினும் எதிரியின் பலத்தோடு ஒத்து பார்த்தே யுத்தம் செய்யலாமா அல்லது யுத்தமில்லாமல் தீர்த்து கொள்வது நலமா என்பதை தீர்மானிக்க வேண்டும். சீதையை முதலில் திருப்பி தந்துவிட வேண்டியது அவசியம். இதுவே என்னுடைய யோசனை. லங்கையை ராமனும் வானரர்களும் தாக்குவதற்கு முன் சீதையை திருப்பி தந்து விடுவீர் அண்ணா. உமக்கு நான் ஹிதத்தை சொல்கிறேன், கோபித்து கொள்ள வேண்டாம். செய்த தவற்றை முதலில் திருத்திக் கொண்டு பிறகு மற்ற யோசனை செய்யலாம் என கைகூப்பி வணங்கி விபீஷணன் தன் தமையனான அரசனை பணிவுடன் வேண்டிக் கொண்டான். முதலில் தன்னுடைய மந்திரிகளும் சேனாதிபதிகளும் பேசிய வீரப்பேச்சுகளை கேட்டு மகிழ்ச்சியடைந்த போதிலும் ராவணனுடைய மனத்தில் சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. உடனே விபீஷணன் பேசியதை கேட்ட பிறகு மறுநாள் திரும்ப கூடி யோசிக்கலாம் என்று சபையை ஒத்தி போட்டு அந்த புறம் சென்றான். இன்றைய பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.